ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, இந்த நேரத்தில் உன் மனநிலையை நான் அறிவேன். எதுவும் புரியாமல் எதை எப்படி நிறுத்துவது, எதை எப்படி தொடங்குவது என்று தெரியாமல் நீ நின்று கொண்டிருக்கிறாய். முதலும் தெரியாமல் முடிவும் தெரியாமல் திகைத்து நின்று கொண்டிருக்கிறாய். அன்பு பிள்ளையே, எது எது எந்த இடத்தில் இருக்கிறது என்று தெரிந்தும் அதை எப்படி திருத்த வேண்டும் என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் வீட்டில் ஒளிந்து கொண்டிருக்கும் ஆபத்தை இப்போது நான் உனக்கு வெளிப்படுத்தி அதிலிருந்து உன்னை விடுவிக்க வந்தேன் என் தங்கமே. அன்பு பிள்ளையே, இருளுக்குள் ஒளிந்திருக்காதே. நீ பயந்து கொண்டிருக்கும் வரைதான் உன்னை துரத்திக் கொண்டிருக்கும். நீ பயப்படுவதை முதலில் நிறுத்திப்பார். அது உன்னை பார்த்து பயந்து ஓடுவதை நீ பார்த்து நீயே ஆச்சரியப்படுவாய். அன்பு பிள்ளையே, இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து உன்னையே உற்று நோக்கிக் கொண்டிருப்பார்கள். அதில் நீ பயந்து நடுங்கி போய்விட்டால் மீண்டும் மீண்டும் அதை செய்து உன்னை பயமுறுத்தி பார்க்க வேண்டும் என்ற ஆசையில்தான் மீண்டும் மீண்டும் அவர்கள் பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்றும் உன் தைரியத்தை நீ விடாமல் இருக்க வேண்டும். தைரியத்தை பிடித்து கொண்டால்தான் இங்கே பிழைக்க முடியும் என் தங்கமே. பயந்து விட்டாய் என்று தெரிந்தால் அவர்கள் பயப்படுத்தி பயப்படுத்தி இருளுக்குள் முடக்கி விடுவார்கள் உன்னை. அவர்கள்தான் இங்கே வாழ வேண்டும், அவர்கள்தான் இங்கே வசிக்க வேண்டும், அவர்கள்தான் இங்கே சந்தோஷமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் அனைவரும் வாழ்வை இழந்து நிர்கதியாய் நிற்க வேண்டும் என்பதுதான் இந்த நாசக்காரர்களுடைய எண்ணம். தங்கமே, உன் வாழ்க்கைக்குள் ஒளிந்திருக்கும் புதிர்களை இன்று விலக்கி விடுகிறேன். உன் வீட்டிற்குள் இருக்கும் ஆபத்தை இன்று நான் நீக்கி விடுகிறேன். அதற்கு உன் உதவியும் எனக்கு தேவை என் தங்கமே. பயந்து பயந்து நடுங்கி உன் வாழ்வை மட்டுமல்லாமல் உன்னை நம்பி இருக்கும் உன் பிள்ளைகளின் வாழ்க்கையையும் நீ இங்கே ஒப்படைத்து விடாதே. அதை அடமானம் வைத்து விடாதே. உன் பிள்ளையை காப்பாற்றுவது உன் கடமையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் செயலிழந்து நிற்கும் நீ தைரியத்தை கையில் எடு. எழுந்திரு முதலில். அங்கே அமர்ந்திருக்காதே. என்னால் எதுவும் முடியவில்லை என்று சொல்லாதே. உன்னை நம்பி வாழும் உன் பிள்ளைகளுக்கு முன் உதாரணமாக நீ இருக்க வேண்டும் என்று இப்போது முடிவெடு. பயந்து நடுங்குவதை விட்டுவிட்டு வெற்றி கொடியை நட்ட வேண்டும். உன் வாழ்வை செழிப்பாக்க வேண்டும். உன் பிள்ளைகளின் வாழ்க்கையை செழிப்பாக்க வேண்டும் என்று ஒரு முயற்சி எடு. தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒளிரும் நேரம் வரப்போகிறது. இருளாக இருந்த உன் வீடு ஒளிமயமாக ஜொலிக்கப் போகிறது. அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். உன் வீட்டிற்குள் சஞ்சலத்தோடு நீ நினைக்கும் பொருள்கள் அத்தனையும் எடுத்து வெளியே எறிந்துவிடு.
சஞ்சலத்தோடு இருக்கும் பொருள் எதுவும் உன்னால் வாங்கப்பட்டது அல்ல என்று இருக்கும் இடத்தில் மட்டுமே அந்த பொருளை நீ எறிய வேண்டும். புரிகிறதா என் தங்கமே? மற்றவர்களிடத்தில் இருந்து பரிசாக வந்த பொருளாக இருக்கட்டும், அது எதுவாக இருக்கட்டும், அதை உன் வீட்டில் வைத்து விடாதே என் தங்கமே. நல்ல எண்ணத்தோடு இங்கே யாருமே இல்லை. சஞ்சல மனதோடும் அடி வயிற்றில் கனமாக இருப்பவர்களும் மட்டுமேதான் பரிசை கொடுத்து வாழ்வை இழக்கச் செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். முதலில் உன் வீட்டை சுத்தப்படுத்து. உன் வீட்டிற்குள் எந்த பொருளை பார்த்து உன் மனம் சஞ்சலப்பட்டாலும் அதை தயங்காமல் எடுத்துச் சென்று வெளியே எடுத்து வைத்துவிடு. அது பூஜை பொருளாக இருந்தாலும் எடுத்துச் சென்று திருக்கோவிலில் வைத்துவிடு என் தங்கமே. உன் வீட்டிற்குள் இருக்கும் ஆபத்தை ஒழித்து தீர வேண்டும். இதுதான் முடிவு. ஏதாவது வீட்டிற்கு சென்றால் அங்கே பார்த்து அந்த பொருளை ஆசைப்பட்டு அவர்களிடத்தில் இருந்து அதை வாங்கி வந்து உன் வீட்டில் வைப்பது மிகப்பெரிய தவறு என் தங்கமே. சிறிய பொருளாக இருந்தாலும் அதிலிருந்து அவர்களின் கர்ம வினைகள் உன்னை தொடரும் என் பிள்ளையே. யாரிடத்திலும் இருந்து எதையும் பரிசாக பெறாதே. உன் வீட்டில் இருக்கும் தீய சக்திகளை ஒழித்து விடு. கெட்டதை எல்லாம் வெளியே எடுத்து போட்டுவிட்டு உன் அன்னையிடம் இருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியையும் செய்வினை பரிகாரத்திற்காக ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் வை. சகல சௌபாக்கியத்தையும் கொடுத்து தீவினைகளிலிருந்து உன்னை காப்பாற்ற நான் தயாராக இருக்கிறேன். நீ தயாராக இரு என்று கூறத்தான் வந்தேன். தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வெகு விரைவில் வெற்றி கிடைக்கும். ஓம் சக்தி. நன்றி.